Nool kaanchi அன்பு உள்ளங்களுக்கு தாய் தமிழின் முதல் வணக்கம். கவிதையின் தலைப்பு உயிர் மூச்சாய் காப்போம் சுதந்திரத்தை. ஆங்கில ஆதிக்கத்தில் அடிமை கொண்ட பாரதத்தை உறுதியோடு வென்றெடுக்க குருதியோடு கொள்கை கலந்து தன்னலமில்லா தலைவர்களால் பெற்றோம் சுதந்திரத்தை. ஆங்கில ஆதிக்கத்தில் அடிமை கொண்ட பாரதத்தை உறுதியோடு வென்றெடுக்க குருதியோடு கொள்கை கலந்து தன்னலமில்லா தலைவர்களால் பெற்றோம் சுதந்திரத்தை. பெற்ற சுதந்திரத்தை காத்திட தெளிந்து அறிவோம் அதிகாரத்தின் ஆளுமையின் தந்திரத்தை. பெற்ற சுதந்திரத்தை காத்திட தெளிந்து அறிவோம் அதிகாரத்தின் ஆளுமையின் தந்திரத்தை. இழந்துவிட்டோம் இயற்கை தந்த மணல் தேங்கும் ஆற்றை தனியுடைமை பொது உடைமையாய் மாற்றிட உயிர் மூச்சாய் காப்போம் சுதந்திரத்தை. 75 ஆண்டு காலம் சுதந்திரத்தை பெற்ற போதும் அடிமைகளாய் மக்கள் இன்னும் எத்தனை காலம் கேட்டுக்கொண்டிருப்போம் ஆதிக்கம் என்ற மந்திரத்தை. இழந்துவிட்டோம் இயற்கை தந்த மணல் தேங்கும் ஆற்றை தனி உடைமை பொது உடைமையாய் மாற்றிட உயிர் மூச்சாய் காப்போம் சுதந்திர தென்றல் காற்றை. மதமும் சாதியும் இருக்கும் வரை மனிதம் பிரிந்தே இருக்கும். புதிய ஒரு புரட்சி வந்தால்தான் புவியில் ஒரு புதுமை பிறக்கும். மனிதம் பிறக்க மனம் மதத்தை மறக்க உயிர் மூச்சாய் காப்போம் சுதந்திரத்தை. மதமும் சாதியும் இருக்கும் வரை மனிதம் பிரிந்தே இருக்கும். புதிய புரட்சி வந்தால்தான் புவியில் ஒரு புதுமை பிறக்கும். புதிய புதிய புரட்சி பிறக்க மனிதம் மனம் மதத்தை மறக்க உயிர் மூச்சாய் காப்போம் சுதந்திரத்தை. மண் குடிசையில் வாழும் ஏழை தொழிலாளியின் பாதம் மாளிகையில் பதிந்திட உயிர் மூச்சாய் காப்போம் சுதந்திரத்தை. மண் குடிசையில் வாழும் ஏழை தொழிலாளியின் பாதம் மாளிகையில் பதிந்திட உயிர் மூச்சாய் காப்போம் சுதந்திரத்தை. வானும் நிலவும் ஒன்றாய் கலந்திருப்பது போல் மனித மனங்கள் ஒன்றாய் கலந்திட உயிர் மூச்சாய் காப்போம் சுதந்திரத்தை. வானும் நிலவும் ஒன்றாய் கலந்திருப்பது போல் மனித மனங்கள் ஒன்றாய் கலந்திட உயிர் மூச்சாய் காப்போம் சுதந்திரத்தை. சுதந்திர தினத்தில் மரத்தில் கொடியேற்றுவதை விட்டுவிட்டு மனதில் கொடியேற்றுவோம் சுதந்திரமாய். சுதந்திர தினத்தில் மரத்தில் கொடியேற்றுவதை விட்டுவிட்டு மனதில் கொடியேற்றுவோம் சுதந்திரமாய். மனம் தந்துவிடும் முல்லை மனிதம் வாழ மண்ணில் களை எடுப்போம் அடிமை எனும் சொல்லை. இமய முதல் குமரி வரை பாரதத்தாயின் எல்லை வானம் போல் பறந்து விரிந்து அடிமைத்தனத்தை முறித்து எறிந்து உச்சம் அச்சமின்றி உச்சம் காண தோழா போராடு அச்சமின்றி உச்சம் காண தோழா போராடு. மறுப்போம் தவறான அதிகாரத்தின் அடிமைத்தனத்தை, வணங்குவோம் அன்னை தமிழின் பாதத்தை. மறுப்போம் தவறான அதிகாரத்தின் அடிமைத்தனத்தை, வணங்குவோம் அன்னை தமிழின் பாதத்தை. மனதில் அன்பு பொங்கிட அமைதி தங்கிட, மனதில் அமைதி பொங்கிட அன்பு தங்கிட, மனிதம் சிறக்க மனம் மதவாதத்தை மறக்க, உயிர் மூச்சாய் காப்போம் சுதந்திரத்தை. மனதில் அன்பு பொங்கிட அமைதி தங்கிட, மனதில் அன்பு பொங்கிட அமைதி தங்கிட, மதவாதத்தை மறக்க மனதில் அமைதி பிறக்க, மனிதம் சிறக்க, காப்போம் உயிர் மூச்சாய் சுதந்திரத்தை. வாய்ப்பு தந்த நூல்காஞ்சி அன்பு உள்ளங்களுக்கும் மற்றும் அன்பு நண்பர் சோமு அவர்களுக்கும்.